அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணையில் சில குட்டிகளை கொடுத்தலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். குட்டிகள்னு பார்த்தோன்னா எந்த மாதிரி குட்டிகள்னு பார்த்தோன்னா ஓரளவுக்கு பார்த்தோன்னா கறிக்காகவும் வளர்ப்புக்காகவும் ரெண்டுக்குமே ஆகிற மாதிரி பொத்தாம் போதில் ஒரு சில குட்டிகளை கொடுத்தலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது எந்த ரேட்டுன்னு சொல்லி நிறையா நேயர் கேட்டிருந்தாங்க. அதை இந்த இந்த வீடியோவுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த இந்த குட்டி ஒரு குட்டிங்க, ஒரு குட்டி சராசரி ரேட்டு எட்டாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறாங்க இப்போதைக்கு. எட்டாயிரத்தி சராசரி ஒரு ஆட்டோட ஒரு குட்டியோட விலை. குட்டின்னு சொல்ல முடியாது, ஆடுன்னு சொல்ல முடியாது, நடுத்தரமான ஆடு தான். வளர்ப்புக்கும் ஆகும், கறிக்கும் ஆகும். மொத்தம் நம்மக்கிட்ட எட்டு உருப்படி இருக்குதுங்க. எட்டு உருப்படியில் வந்து பார்த்தோன்னா மூணு குட்டி இல்லை திட்டக்காத்திரம் இல்லை ஹைட்டு வெயிட்டு இல்லை எட்டாயிரத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறு மேலே மதிப்பு போகும். ஒரு ரெண்டு குட்டி மட்டும் எட்டாயிரத்துக்கு மதிக்க முடியாதுங்க. பாக்கி எல்லாரும் பார்த்தா எட்டாயிரத்துக்கு மேலேயே மதிக்கலாங்க. இந்த குட்டி ஒன்று சொன்ன காமிச்சேனா, இந்த இந்த குட்டி இல்லை, இந்த குட்டி ஒன்று, அண்ட் then இந்த ஒன்று, இது ஒன்று, இந்த ஒரு இதெல்லாம் கொரா குட்டி, இந்த குட்டி, இந்த கெடா குட்டி ஒன்று, அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த கெடா குட்டி ஒன்றுங்க. இந்த எட்டு உருப்படியும் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு தான் சொல்லியிருப்பேன். இந்த அடைஞ்சிருக்கு பாருங்க ஒன்று, இது ஒன்று, பா இவர் ஒருத்தர். மொத்தம் எட்டு உருப்படி தரும் பாருங்க. இந்த எட்டு உருப்படியும் நம்ம பண்ணையிலேருந்து கொடுக்கக்கூடிய ஆடுகள் தாங்க. கொடுக்கக்கூடிய குட்டிகள் கிடா குட்டி ஆறு, ரெண்டு கொரா குட்டின்னு சொல்லி மொத்தம் எட்டு குட்டி கொடுக்குறேன். எட்டு குட்டியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் நீங்கள் உயிரடை போட்டு வாங்கிக்கிட்டாலும் சந்தோஷம்தான், இல்லை ஃபிக்ஸடாக மதித்து போட்டு வாங்கிக்கிட்டாலும் சந்தோஷம்தான். கண்டிப்பாக வளர்ப்புக்கு தேவையாங்க கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் கழிச்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை பெறலாம். நாம் எதனால் விற்கிறோன்னு சொல்லியிருந்தோன்னா நம்ம கொஞ்சம் பைசா தேவைப்படுது, நம்ம பண்ணையில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்குது, வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் கொடுத்தலாம் சொல்லி கொடுக்குறோம். நம்ம தேவைப்பட்ட பின்னாலே எடுத்துக்கலாம் அல்லது உற்பத்தி பண்ணிக்கலான்ற நம்பிக்கையில் கொடுக்குறோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. என்னுடைய அட்ரஸ் நான் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அரியலூர் மாவட்டம் கருப்பிலாக்கட்டளை அஞ்சல் கள்ளக்குடி கிராமம். என்னுடைய பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அவினாஷ் ஒருங்கிணைந்த பண்ணை. என்னுடைய பேர் பழனிசாமி. என்னுடைய அலைபேசி எண் எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டி கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் கூப்பிடுங்க. விரைவில் யார் முன்னாடி வராங்களோ அவங்கள்ட்ட கண்டிப்பாக கொடுத்துருவோம். திரும்பவும் சொல்கிறேன், யார் வேணாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. விற்பனைக்கு மட்டும்தான், கண்டிப்பாக விற்றுருவோம். யாருக்கு தேவைப்படுறாங்க கண்டிப்பாக அலைபேசியில் கூப்பிடுங்க, தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.